பொதுவாக எந்த ஒரு சிகிச்சையாக இருந்தாலும் நம்ம மற்றவங்களுக்கு செய்கிறதா தான் இது வரைக்கும் சிகிச்சை இருக்கும்.
மிட் தொராசிக் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இது. மிட் தொராசிக்கில் பார்த்தீங்கன்னா T5, T6, T7, T8. காலையில் எழுந்திரிச்சோன்னா கையை மடக்க முடியாது, ரொம்ப ஃப்ரீசிங் ஆன மாதிரி இருக்கும். ஹார்ட்டை கனெக்ட் பண்ணுற எல்லா பிளட் வெசல்ஸ், வெளியில் இருக்க ரத்த குழாய்கள் அனைத்தும். ஆனால் லைட்டாக வச்சு நீங்கள் மைல்டு மேனுவல் டெக்னிக் லைட்டாக வச்சு புஷ் பண்ணிங்கன்னா டப்புன்னு ரிலீஸ் ஆகிடும். டப்ப டப்ப டப்புன்னு உடனே ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி உடனே போய் அங்கே ரெஸ்ட் பண்ணி விட்டுருவோம். ஸோ அங்கே போன பார்த்தோம்னா நமக்கு வெறும் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமாக தான் இருக்கும். அது 2 நாள் வந்து வச்சு அமுச்சு விட்ருவாங்க.
வாழ்க வையகம். நண்பர்களே, அஸ்திக்கட்டு லெவல் 1 கலந்துகிட்ட நண்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அஸ்திக்கட்டு லெவல் 2 நாம் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். எனவே வாய்ப்புள்ள நண்பர்கள் அதில் கலந்துக்குங்க. அஸ்திக்கட்டு அப்படிங்கிற லெவல் 1 லெவல் 2 என்ன வித்தியாசம்னா, அஸ்திக்கட்டு லெவல் 1ல் ஒருவர் மற்றவருடைய எலும்புகளை ஒழுங்கு செய்வதற்கு சிகிச்சை கொடுக்கும் முறையை கற்றுக் கொடுக்கப்பட்டது. அஸ்திக்கட்டு 2 லெவல் 2 அப்படின்னு என்னன்னா, நமது எலும்புகளை நாமளே எப்படி ஒழுங்கு செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தான் பயிற்சி. பொதுவாக எந்த ஒரு சிகிச்சையாக இருந்தாலும் நம்ம மற்றவங்களுக்கு செய்கிறதா தான் இது வரைக்கும் சிகிச்சை இருக்கும். அஸ்திக்கட்டில் மட்டும்தான் நமக்கு நாமே சிகிச்சை கொடுக்குற ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இருக்குது. எனவே லெவல் 1 அஸ்திக்கட்டு லெவல் 1 முடித்தவங்க லெவல் 2ல் கலந்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா, அஸ்திக்கட்டு 1ல் கற்றுக் கொடுத்த விஷயத்தையும் ரிவிஷன் செய்யப்படும். திரும்ப அந்த வகுப்பையெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டு நமக்கு நாமே எப்படி எலும்புகளை ஒழுங்கு செய்கிறது, ரீஅலைன்மெண்ட் போன்ஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ஹீலர் ரஃபீக் அவர்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள்.
Hi, welcome to the sessions. Today we are going to see cervical bone and thoracic bones. Cervical boneல 7 எலும்புகள் இருக்குது. Thoracicல 12 எலும்புகள் இருக்குது மொத்தமாக. இந்த 12 எலும்புகளை நம்ம 3ஆக பிரிக்கலாம். ஒன்று upper thoracic, T1, T2, T3, T4. சரிங்க. அதுக்கப்புறமா மிட் தொராசிக் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இது. மிட் தொராசிக்கில் பார்த்தீங்கன்னா T5, T6, T7, T8. இந்த 4 எலும்புகளும் மிக முக்கியமானது. அதை பற்றி நம்ம பின்னாடி நிறையா பேசுவோம்.
அப்புறம் லோவர் தொராசிக் ரீஜனில் thoracic 9, thoracic 10, thoracic vertebrae 11, thoracic vertebrae 12, இந்த 4 எலும்புகள் இருக்குது. ஸோ மேஜராக இந்த தொராசிக்கில் தான் அதிகமான கான்சன்ட்ரேஷன் இருக்கும். Because நம்மளோட மொத்த உயிராற்றலோட இதுவும் இங்கே தான் இருக்குது. நம்ம டெய்லி ஃபங்க்ஷனிங், நமக்கு தேவையான எனர்ஜி ப்ரொடக்ஷன், நமக்கு தேவையான திங்கிங் ப்ராசஸ் எல்லாமே, மூச்சு விடுறதுலேருந்து எமர்ஜென்சிக்கான இது எல்லாமே இந்த தொராசிக் கேஜுக்குள்ளே தான் இருக்குது. இதுக்குள்ளே தான் நம்மளோட மொத்த இது இருக்குது. வெளியில் கை கால்கள் வந்து மூமெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியம். பட் இங்கேருந்து எனர்ஜி ப்ரொடக்ஷனும் இங்கேருந்து சுவாச இதுவும் நடந்தால் மட்டும்தான் நம்மளால் மற்ற டெய்லி ஃபங்க்ஷனிங்ஸை டெய்லி ஆக்டிவிட்டீஸை பர்ஃபார்ம் பண்ண முடியும். தொராசிக் 1 வர்டிபிரல் என்னென்ன ஆர்கன் கனெக்ட் ஆகுதுன்னு பார்ப்போம். அதோட மிஸ்அலைன்மெண்ட் ஆனால் என்னென்ன பாசிபிள் டிஸ்ஃபங்க்ஷன் ஆஃப் the ஆர்கன்ஸ்னு பார்க்கலாம். தொராசிக் 1 மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களோட தோள்பட்டை, கழுத்து, கை, மணிக்கட்டு, கை விரல்கள், இந்த ஆர்கன்ஸ் கூடலாம் இந்த பகுதிக்குள்ளே கனெக்ட் ஆகுது. இதில் மிஸ்அலைன்மெண்ட்ஸ், அதாவது நகுந்தால், லைட்டாக நகுந்துச்சு அப்படின்னா அது மேலே என்ன ஆகும்னா கம்ப்ரெஷன் கொடுக்கும். அந்த நர்வ்ஸில் இந்தந்த கழுத்து, கை கால், கைக்கு விரல்களுக்கு போகக்கூடிய கழுத்தில் கம்ப்ரெஷன் கிடைக்கிறதுனால என்ன ஆகும், கம்ப்ரெஷன் ஆகிறதுனால உங்களுக்கு கை விரல்கள் நமத்து போகிற மாதிரி இருக்கும். அங்கே இருக்க ஜாயின்ட்ஸ், லிகமெண்ட்ஸ் எல்லாமே டைட்னஸ், ஸ்டிஃப்னஸ் கிடைக்கிறதுனால காலையில் எழுந்திரிச்சோன்னா கையை மடக்க முடியாது, ரொம்ப ஃப்ரீசிங் ஆன மாதிரி இருக்கும். ஸோ ஏன்னா லிகமெண்ட்ஸ் எல்லாமே வீக்கம் அடைஞ்சதுனால உள்ளுக்குள்ளே நமக்கு எந்த வித இது இருக்காது. நெக்ஸ்ட்டு தோள்பட்டை வலி, பிடரி தோள்பட்டை வலி இங்கே இருக்கும், ஷோல்டர்ஸ் பெயின் இருக்கும். நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்தோடனே ஸ்டிஃப்னஸ் ஆஃப் the shoulders வரும், ரவுண்டட் ஷோல்டர்ஸ் வரும். ஸோ இதெல்லாம் தொராசிக் 1ல் மிஸ்எலிமெண்ட் ஆனால் அது. தொராசிக் 1 மிஸ்எலிமெண்ட் ஆனால் என்னென்ன மாதிரி மைண்ட் symptoms வரும் அப்படின்னா, சந்தோஷமாக எல்லா வேலையும் தான் தலையிலே எடுத்து போட்டுக்குவாங்க. எல்லா பாரத்தையும் சந்தோஷமாக எடுத்து போட்டுக்குவாங்க. Happily one will have a over burden one self. ஒருத்தர் தன்னைத்தானே ஓவர் பர்டன் பண்ணிக்குவார். யாரையும் எதிர்பார்க்க மாட்டார். தான் வேலையை தானே செஞ்சுக்கிட்டே இருப்பார். யார்கிட்டயா ஒரு சின்ன வேலை கொடுத்தா கூட அவர் ஒத்துக்க மாட்டார். என்ன பண்ணுவார், உடனே வந்து அந்த பொறுமையும் இருக்காது, நிதானமும் இருக்காது. இவன் சரியாக செய்ய மாட்டான் அப்படின்ட்டு அவரே போய் எல்லாத்தையும் முன்னாடி நின்று செய்வார். எல்லா வேலையும் யார் எந்த வேலையை செய்யணுமோ அதெல்லாம் பார்க்க மாட்டார். அவரே போய் முன்னாடி நின்று எல்லா வேலையும் செய்வார். யாரையும் நம்ப மாட்டார். அவ்வளோ சீக்கிரம் நம்பிக்கைன்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்னொருத்தர் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. எல்லாத்தையும் தான் இதில் போட்டு நான் தான் பண்ணுவேன், எனக்கு தான் அப்படின்னு அவங்க ஃபுல் இது அதிலே பண்ணிடுவாங்க.
தொராசிக் 1 மிஸ்அலைன்மெண்ட் ஆச்சுன்னா நம்ம கை கால்கள் சரியான இயக்க முறையை இழக்கும். காலையில் எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா கை வீங்கி போயிடும். இப்படி இப்படி ஊன்னாலே கையில் மரத்து போகிற மாதிரி ஆகும். சேரில் ஊண்டி கொஞ்ச நேரம் இப்படி உட்காந்தாலே என்ன ஆகும், மூட்டு இந்த இதெல்லாம் வந்து மரத்து போயிடும். ஸோ இந்த லிகமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப வீக்காக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம போகிறது தொராசிக் 2 வெர்டிப்ரா. இந்த தொராசிக் 2 எது எதெல்லாம் கனெக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஹார்ட், இதயம். ஹார்ட்டை கனெக்ட் பண்ணுற எல்லா பிளட் வெசல்ஸ், வெளியில் இருக்க இரத்த குழாய்கள் அனைத்தும். அதுக்கப்புறம் செஸ்ட் பகுதி, இந்த செஸ்ட் மார்பக செஸ்ட் பகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்றத பார்க்கலாம். சப்போஸ் இதில் மிஸ்அலைன்மெண்ட் ஆச்சுன்னா, ஹார்ட்டில் மிஸ்அலைன்மெண்ட் ஆச்சுன்னா இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். இருதயத்தில் இரத்த ஓட்டம் கம்மியாயிடும். பய உணர்வு, அதிகமான பய உணர்வு, நெஞ்சு வலி வர்றது. உடம்புல எந்த வலி எங்கே வலி வந்தாலும் நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ணிட முடியும். ஒரு மாத்திரையோ ஒரு இதுவோ போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். ஆனால் இந்த நெஞ்சு வலி வர்றது மாதிரி இருக்குது, லைட்டாக லெஃப்ட் சைடில் கை வலிக்கிற மாதிரி இருக்குன்னா உடனே ஹாஸ்பிட்டலில் அப்படியே எடுத்துரும். ஒரு செகண்ட் எதையுமே யோசிக்க மாட்டோம். Because உயிர் ரொம்ப முக்கியன்றதுனால டப்ப டப்ப டப்புன்னு உடனே ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி உடனே போய் அங்கே ரெஸ்ட் பண்ணி விட்டுருவோம். ஸோ அங்கே போன பார்த்தோம்னா நமக்கு வெறும் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமாக தான் இருக்கும். அது 2 நாள் வந்து வச்சு அமுச்சு விட்ருவாங்க. ஸோ இந்த மாதிரி முக்கியமான நேரத்தில், படபடப்பான இந்த நேரத்தில் ஜஸ்ட்டு நம்ம இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு, மிஸ்அலைன்மெண்ட் இங்கே ஆயிருக்கல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சி நீங்களே பக்கத்தில் இருந்து உங்கள் வீட்டுக்குள்ளேயோ ஃப்ரெண்ட்ஸு யாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், லைட்டாக அந்த இடத்துல கையை வச்சு லைட்டாக ஆட்டுப்பா. அந்த நேரத்தில் வலிக்கிற நேரத்தில் அவன் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் லைட்டாக வச்சு நீங்கள் லைட் மைல்டு மேனுவல் டெக்னிக் லைட்டாக வச்சு புஷ் பண்ணிங்கன்னா டப்புன்னு ரிலீஸ் ஆகிடும். ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போய்ட்டு எமர்ஜென்சி போகணுன்னு அவசியம் இல்லை. இங்கேயே நம்ம அழகாக நம்ம அந்த தேவையை பூர்த்தி செஞ்சுக்கலாம். அவங்களும் நல்லாயிடுவாங்க, பேஷண்ட்டும் நல்லாயிடுவாங்க. யாருக்கு பிரச்சனைலாம் பண்ணலாம். நான் நிறைய விஷயங்கள் அது பண்ணியிருக்கிறேன்.
இந்த வகுப்பு மே 31ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை ஆழியாரில் நடைபெறுகிறது.
எனவே நண்பர்களே, அஸ்திக்கட்டு 2 அப்படிங்கிற அருமையான ஒரு வகுப்பில் கலந்துக்கங்க. பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாரில். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா நீங்கள் anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது ஈவெண்ட் பேஜில் போயிட்டு அஸ்திக்கட்டு லெவல் 2 அப்படிங்கிற இடத்துல நீங்கள் 5000 ரூபாய் செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யப்படும். இந்த அஸ்திக்கட்டு சிகிச்சையை பொறுத்த வரைக்கும் கற்றுக் கொடுக்கறதுக்கு சுமார் 40 பேர்த்துக்கு மட்டும்தான் கற்றுக் கொடுக்க முடியும் ஒரு தடவை. அப்போ தான் அவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லித்தர முடியும். எனவே முதலில் பதிவு செய்யும் 40 இல்லை ஒரு 50 பேர்த்துக்கு மட்டும்தான் இந்த வகுப்பு கலந்துக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் அடுத்த மாதம் இல்லை அடுத்த மாதம் நடக்கிற வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை இந்த ஆன்லைன் பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கலந்துக்கங்க. அஸ்திக்கட்டு Level 2. வாருங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.